அது எங்களுக்காக பேசப்பட்ட பேச்சு தான். அது எதிர்கட்சிக்காகவோ இல்லை ஆளுங்கட்சிக்காகவோ இல்லை திமுகவோ அதிமுகவோ.
திமுக கூட்டணி உடைப்பதற்கு வதந்திகள் பரப்புறாங்கன்னு சொல்றாருல, அதுவும் உங்களுக்கு தானா? திமுகவை மட்டுமே நம்பி நாங்கள் இல்லைன்னு சொல்றாருல.
2026 அது யாருக்கு சொல்றாரு? யாருக்கு சொல்லுகிறார்? அந்த பைத்தியக்காரங்களுக்கு சொல்றாரு. டேய் பைத்தியக்கார பயலுகளே,
விசிக தலைவர் வந்து மன அழுத்தத்தோட இருக்காரு, எங்கள் கூட்டணி அழுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அழுத்தமா அழுத்தமா அமுங்கி போறதுக்கு இருக்குது.
இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கிறாங்கல்ல, அந்த கருத்து மாற்றம் ஏதாவது நடந்திருக்கா?
மாற்றம். அதாவது நல்லா கேட்டுக்குங்க, நான் ஆப்ஷன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குலாம் குண்டக்க மண்டக்க கூப்பிடுகிறார்கள். ஆனா நாங்கள் போக மாட்டோம்.
இல்ல இப்ப அதிமுகவே டெல்லியில கூப்பிட்டாங்கல்ல.
ஏன் போக மாட்டோம்னா, அவங்க கூப்பிட்டு மாட்டிட்டாங்க.
சித்திரை முழுநிலவு மாநாட்டுல கலந்துக்கிறீங்களா?
எப்படி?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் இன்ப ஒளி அவர்களே.
விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு முகநூல் நேரலையில பேசினாரு. வழக்கமாக அவர் பேசுறது உண்டு. ஆனால் ஒரு பரபரப்பான பேச்சு ஊடகங்களில் அது ரொம்ப பரபரப்பாக வெளியிட்டாங்க. நான் வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறேன், எனக்கு நேரமே இல்லை, தொண்டர்கள் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். இன்னும் திமுக கூட்டணி உடைப்பதற்காக சிலர் வதந்திகளை பரப்புறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுக தான் நம்பி இருக்கிறோம் அப்படின்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அரசியல் ரீதியாக வந்து எங்களுக்கு பல்வேறு முடிவுகள் எடுக்க தெரியும், ஆனாலும் எந்த எதிர்பார்ப்புமின்றி கொள்கை சார்ந்து நிற்கிறோம் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இந்த மன அழுத்தம் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னன்னு தெரியல, ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. எங்கள் தலைவர் வந்து வாரம் வாரம் வந்து ஒரு தாய் சொல் அப்படின்ற ஒரு தலைப்பில் எங்களுடைய தொண்டர்களை அரசியல்படுத்துவார். ஃபேஸ்புக்கில் வந்து அவர் பேசுகிறது தான். அடுத்த நிகழ்வுகளை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படின்னு எங்களை அரசியல்படுத்துவார். அதைத்தான் வந்து அவர் நேற்று செய்திருக்கிறார். என்னன்னா, நாளை 22ஆம் தேதி சென்னை மாநகரில் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் மேல்நிலை பொறுப்பாளர் கூட்டமும் நடக்க இருக்குது. அதை வந்து அழைக்கிறார். அது எங்களுக்காக பேசப்பட்ட பேச்சு தான். அது எதிர்கட்சிக்காகவோ இல்லை ஆளுங்கட்சிக்காகவோ இல்லை திமுகவோ அதிமுகவோ பேசப்பட்டது அல்ல.
திமுக கூட்டணி உடைப்பதற்கு வதந்திகள் பரப்புறாங்கன்னு சொல்றாருல, அதுவும் உங்களுக்கு தானா?
அதாவது நல்லா கேட்டுக்கிறீங்க, எங்களை அரசியல் படுத்துறாருங்க.
தலைவர் வந்து தம்பிகளா கவனமாக இருங்கப்பா, தேவையில்லாமல் நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் பேசும்போது உங்களை வாயை பிடுங்குவாங்க, அதே மாதிரி தேவையில்லாமல் எவனாவது அங்கிட்டு குண்டக்க மண்டக்க பேசுவாங்க, அதெல்லாம் வந்து காது கொடுத்து கேட்காதீங்க, கவனமாக நம்ம இலக்கை நோக்கி பயணிங்க. ஏன்னா இப்போ சனாதனவாதிகள் இந்தியாவையே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு நேர் எதிராக அவங்க வக்பு என்ற ஒரு திருத்த சட்டத்தை உருவாக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக செய்கிறார்கள், அதே நேரத்தில் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிர்ப்பாக செய்கிறார்கள், தலித்துகளுக்கு எதிர்ப்பாக செய்கிறார்கள். அப்ப நம்ம வந்து ஒரு பேரணி நடத்த வேண்டியிருக்குது. மே மாசம் ஒரு மாபெரும் பேரணி, தேசம் காப்போம் அப்படின்னு ஒரு பேரணியை நம்ம கொரோனாவுக்கு முன்னாடி நடத்தினா இப்ப வந்து நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னு எங்களுக்கு வந்து சொல்ல வர்றாரு, அரசியல் படுத்துறாரு. இது என்னன்னு தெரியல, திட்டமிட்டு வெளியில பரப்பி விடுறாங்க. இனி அதை முழுக்க முழுக்க பாருங்க நெறியாளர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நாம் பயணிக்கிறோம், தொடர்ந்து பயணிப்போம். வருகின்ற தேர்தலில் 2026 அது யாருக்கு சொல்றாரு?
திமுகவை மட்டுமே நம்பி நாங்கள் இல்லைன்னு சொல்றாருல.
யாருக்கு சொல்லுகிறார்? அந்த பைத்தியக்காரங்களுக்கு சொல்றாரு. எந்த பைத்தியம்லாம் பேசுது பார்த்தீங்களா, எந்த லூசுலாம் பேசுது பார்த்தீங்களா, அதுகளுக்கு சொல்றார். டே பைத்தியக்கார பயல்களே, நாங்க திமுக தான் இருக்கிறோம். அதுக்காக திமுக இருக்கிறோம்னா நாங்க ஒன்றும் அவங்களை சார்ந்து இருக்கவில்லை, சேர்ந்து இருக்கிறோம். அவர்களால் எங்களுக்கு பயன், எங்களால் அவருக்கு பயன், அவர்களுக்கு பயன். இருவர் பயனின் காலமாக மக்கள் பயன்படுகிறார்கள். மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக நாங்கள் செயல்படுகிறார்கள். அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரே தவிர, இன்னொன்று சொல்றேன், நீ சொல்ற மாதிரி ஏன் கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருக்குன்னா அது என்னன்னா, அது உங்களுக்கு ஓப்பனாக பேசுவோமே. இவர் வந்து ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறாங்க நெறியாளர் அவர்களே, உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் இது வந்து அரசியல் கட்சி இல்லை, இது ஒரு அமைப்பு. மதுரைக்காரங்களை போகிறோம் பார்த்து சொன்னார், அங்கே வந்திருக்கப்ப, வந்து நீங்கள் அரசியலுக்கு வர்றவங்களாம் நீங்கள் வந்து வாக்கரிசி போட்டு வாங்க வீட்டில் அப்புறம் ஒரு போர்ப்படைகளை தளபதிகளை போல எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தார். வந்த பிறகு பரிணாம வளர்ச்சியில் நம்ம தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்துட்டோம். இன்னைக்கு அந்த தொண்டர்கள் இப்போ இருக்கிறாங்க, அவங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறை தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். இப்போ இந்த தலைமுறைகளை பூராமே அவர் வந்து வார வாரம் அரசியல் படுத்துவதை போலவே, நல்லா கேட்டுங்க, வெறும் அரசியல் படுத்துவது வந்து அரசியல் கோட்பாட்டு மட்டுமல்ல, சில ஒழுக்கம் சார்ந்த கருத்துக்களையும் உண்மை சார்ந்த கருத்துக்களையும் நேர்மை சார்ந்த கருத்துக்களையும் பரப்பி விட்டு தொண்டருக்கு அவருக்கு நெருக்கம் ரொம்ப ஆகிப்போச்சு. ரொம்ப நேரடியான நெருக்க நெறியாளர் அவர்களே. ஆனால் இவன் டக்குன்னு ஒரு கல்யாணம் வைக்கிறதா இருந்தா தலைவர் வந்து கூப்பிட்டுருவேன். சரி, கல்யாணத்துக்கு கூப்பிட்டா கூட பரவாயில்ல, அவங்க வீட்டில் அன்னைக்கு தலைவரோட சேர்ந்து சைக்கிளில் போனவங்க வீட்டில் ஒரு பேத்திக்கு, மயன்ல பேத்திக்கு, இல்லை ஒரு மூணாவது சொந்தக்காரன் நாலாவது சொந்தக்காரன் குடும்பத்தில் ஒரு குழந்தை வந்து சடங்கு வைக்கிறான், இல்லை ஒன்று காது குத்துறோம்னா தலைவரை கூப்பிட்டுருவாங்க. தலைவர் யாரையுமே மறுக்க மாட்டார், எல்லா நிகழ்ச்சியும் போயிடுவார். எல்லா நிகழ்ச்சியும் பொறுங்க முடிச்சிடுறேன். எல்லா நிகழ்ச்சியும் இப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது இந்த பொறுப்பாளர்களை போட முடியாமல் இருக்குது. இப்போ பொறுப்பாளர்களை வந்து இப்போ நாங்கள் வந்து மாவட்ட செயலாளர் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். இப்போ என்ன சொல்றோம், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் போட போகிறோம். போடுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்ல, இருந்தாலும் ஒரு ஆஃபீஸில் உட்காந்து போட முடியும். இப்போ கடந்த 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து இதே இடத்துல எங்கள் ஆஃபீஸில் வந்து இங்கே இருந்தே போட்டார்.
15 நாள் எங்கேயுமே இல்லாமல் வெளியில போடாமல் இங்கேயே இருந்து போட்டனால போட முடிஞ்சுச்சு. எப்போ சொல்றது, நான் சொல்றது 7-8 வருஷத்துக்கு முன்னாடி பொறுப்பு போட்டார் பார்த்தீங்களா, அப்பதான் எனக்கெல்லாம் போட்டது பொறுப்பு. அதுக்கடுத்து நம்ம பொறுப்பு வந்து மெயினாக எல்லா பெரும் பொறுப்பு மாற்றி அமைக்கலை. ஆனால் அவருக்கு டைம் கிடைக்கல. அந்த கிடைக்கலன்றதான் சொல்றாரு, இனிமேல் தயவு செய்து இப்படிலாம் கூப்பிடாதீங்கப்பா, நீங்கள் வாட்டு கூப்பிட்டு இருக்கிறீங்க, அமைதியா இருங்க, நான் வந்து ஒரு வாரம் 10 நாள் நான் வந்து தனியாக இருந்து நான் பொறுப்பை போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்போ அதுக்காகத்தான் நாளைக்கு கூட்டம். உங்களுக்கு புரியுதா? இதுல வந்து
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, அவருக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தான் மன அழுத்தம் இருக்கு, கொடி கூட ஏத்த முடியல, அந்த அழுத்தம் அவருக்கு.
அக்காவுக்கு அது அக்காவுக்கு பிரச்சனைங்க. இப்போ அக்கா வந்து என்னன்னா, பாவம் அப்பா இறந்து போயிட்டாங்க, அது வேற பிரச்சனை. நம்ம ஐயா தான் அவர் கடைசி வரைக்கும் அந்த மகளுடைய அரசியல் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நான் என்ன பனை விதை நாங்கள் நட்டோம்ல, அப்போ நாங்கள் ஐயா கூப்பிட்டு வருவோம். யார் இறந்து போனார்கள குமரி ஆனந்தன், அவர் தான் பனை விதை நடுவோம், தமிழர் பாரம்பரியம் காப்போம். நானே நிறைய நிகழ்ச்சி ஐயா வச்சு நடத்திருக்கேன். அப்பயே சொல்லுவார், நம்ம வீட்டில் அது ஒன்று இப்படி வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட நேரடியாக பேசியிருக்காரு. அந்த மன அழுத்தமாக இருக்கலாம், ரைட்டா? ஒன்று. இன்னொரு மன அழுத்தம் என்னன்னா, அக்கா வந்து ஆசைப்பட்டுச்சு, நம்ம அடுத்து எப்படியா இருந்தால் நம்ம வந்து மாநில செயலர் ஆயிடுவோம், ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஆளுநராக இருந்தா அதெல்லாம் இப்போ ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுலேயும் இவங்க வந்து மண்ணள்ளி போட்டாங்களா, அந்த மன அழுத்தத்தில் இருப்பீங்க அக்கா அவர்களே. எங்களுக்கு எந்த மன அழுத்தம் இல்லை. எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற கூட்டணி வந்து கொள்கை சார்ந்த கூட்டணி, கோட்பாடு சார்ந்த கூட்டணி. அதனால வந்து எங்களுக்கு நீங்க வருத்தப்பட தேவையில்ல.
இல்ல, விசிக தலைவர் வந்து மன அழுத்தத்தோட இருக்காரு, எங்கள் கூட்டணி அழுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அழுத்தமா அழுத்தமா அமுங்கி போறதுக்கு இருக்குது. அதாவது பிரதர் ஒன்று சிரிக்காதீங்க, நாங்கள் முதல்ல கூட கொஞ்சம் என்னடா வந்து இப்படி டஃப்பாக இருக்குன்னு நினைச்சேன். எப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கிட்ட போய் சேர்ந்துச்சு பார்த்தீங்களா, அன்னைக்கே எங்களுக்கு முடிவாயிருச்சு. எங்களுக்கு வந்து இப்போ வந்து திமுக காரங்க தான் சொன்னாங்க 200 தொகுதி ஜெயிப்போம்னு. விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி சொல்லுதுங்க, 200 தொகுதிகளுக்கு மேலதான் இந்த திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பர்ல. ஏன்னா பிஜேபி எதிர்ப்பு தாங்க தமிழ்நாட்டு அரசியலே. பிஜேபிக்காரன் எங்க போய் சேர்ந்தானோ அவன் அந்த கட்சியும் காலி பண்ணுவேன், அவனும் காலி ஆயிருவேன். அதான் யதார்த்தம். அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்கிறீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இப்ப அதிமுக தனியா நின்றா கூட ஏதோ கொஞ்சம் சீட்டு வருவாங்க. எப்ப பிஜேபி போய் சேர்ந்தாங்க பாத்தீங்களா, அதே அக்காவுக்கு ரொம்ப அழுத்தம். ரைட்டா, அங்க முடிஞ்சு சோழி. அதனால இப்ப 4 முனை போட்டி மாதிரி இருக்குது. அதனால எங்களுக்கு தெளிவா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க வந்து ரொம்ப ஹேப்பியா இருக்கிறோம். எங்க தலைவர் இப்ப நாளைக்கு கூட்டத்தை கூட்டுறாருல, கூட்டி முடிச்சு ஒரு 10 நாள் பொறுப்பாளர் போட்டுருவாரு. பொறுப்பாளர் போட்டு முடிச்ச அப்புறம் நாங்கள் ஒரு மாபெரும் பேரணி நடத்த போறோம். பேரணி நடத்தி முடிச்ச போது தமிழ்நாடு போல எங்க தலைவர் சுற்றுப்பயணம், அவ்வளோ முடிஞ்சு.
நீங்க கூட பல பேட்டிகள்ல வந்து எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதிமுக கூட இருக்குன்ற மாதிரியான முந்தைய பேட்டிகள்ல சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கிறாங்கல்ல, உங்க கருத்து, அந்த கருத்து மாற்றம் ஏதாவது நடந்திருக்கா?
அதாவது மாற்றம், அதாவது நல்லா கேட்டுக்குங்க, நான் ஆப்ஷன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குலாம் குண்டக்க மண்டக்கெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். யதார்த்தமான ஒரு கருத்தை சொல்லுவோம். எங்களை வந்து கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு, யாரு ஏடிஎம்கில கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு, இதுல கூப்பிடுறாங்க அப்படின்னு கூப்பிடுகிறார்கள். ஆனா நாங்கள் போக மாட்டோம்.
இல்ல, இப்ப அதிமுகவை டெல்லியில கூப்பிட்டாங்கல்ல,
ஏன் போக மாட்டோம்னா, அவங்க கூப்பிட்டு மாட்டிட்டாங்க. எப்படின்னு கேளுங்க. இந்த கதையை உங்களுக்கு தெரியாது, உங்க சேனல்ல சொல்றேன் உங்களுக்கு. முத முத அவங்க மாமனார் வந்து சம்பந்தி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு சிக்கல். அதே மாதிரி பையனில் சிக்கல். எல்லாத்தையும் அங்கங்கே காசு ஆட்டையை போட்டு பெங்களூர்ல பல தொழிலில் பண்ணியிருக்கவுமே அமலாக்கத்துறை அளக்க அளக்க தூக்கிட்டாங்க. தூக்கிட்டுமே ரிப்போர்ட்டை பூரா போய் அந்த ஷா மேடையில் போட்டாங்க. ஷா தெரியுமில? ஷானா யார்? அமித்ஷா. சான்ற இது சொல்லாடலே நாட்டுக்கு சிக்கல். ஷா அப்படின்னாலே இந்தியாவில் அமித்ஷானால பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில் வந்து சாதினால பிரச்சனை, சாராயத்தினால பிரச்சனை, அதே நேரத்தில் சாமினாலையும் பிரச்சனை அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்கு. அந்த ஷா என்ன பண்ணிட்டாரு, டேபிளில் போட்டுட்டு, ஏ வா இவ்வளோ பிரச்சனை பண்ணிருக்கிறியா, நாங்கள் செங்கோட்டையன் ரெடி பண்ணிட்டோம், ஒழுங்கா மரியாதையை ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு இப்போ தப்புச்ச, இல்லை நேரம் செங்கோட்டையனை தலைவராக்கி விட்டு உன்னை வந்து உள்ளே போட்டுருவோம். ஐயா சாமி எனக்கு தள்ளிக்கிறேன், நான் காலில் விழுகிறேன், ஏற்கனவே காலில் விழுந்து விழுந்து எனக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு ஷா காலில் விழுந்துட்டாரு. விழுந்தமே உட்காந்து கொண்டாந்து வச்சுட்டாங்க. இவ்வளோதான் மேட்டரை தவிர அங்கே வேற எந்த ஒரு பெரிய கொள்கை ரீதியாவோ கோட்பாட்டு ரீதியாவோ எந்த இதுவுமே இல்லை. பிடிச்சி அமுக்கிட்டாங்க ஆளை உள்ள, அப்படித்தானே தவிர அதுக்கு முன்னாடி எங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாரு. ஏ நீ அமுக்க போறாங்க, ரொம்ப சிக்கலா இருக்கு, வந்து சேருங்க அப்படின்னு. எங்க தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்க வந்து பிஜேபி எதிர்த்து களமாடுறோம், பிஜேபி சங்கிப்பையில் எதிர்த்து மாபெரும் கோட்பாட்டு யுத்தம் நடத்துறோம். அந்த யுத்தத்திற்கு ஒரு தோழர்களாக, ஒரு காப்பு அரணாக நாங்க வந்து திமுகவை கருதுகிறோம். இப்ப ஒரு இது நான் விளையாட்டு சொல்லுங்க, தளபதி ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்றார்ல, எந்த பொறுப்பு? முதல்வர் பொறுப்பு நான் சொல்லலை, தலைவர் பொறுப்பு ஏற்றார்ல. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நேர்மையாக சொல்றேன், நான் தவறு செய்தாலும் கூட தட்டி கேட்பேன். விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் பிஜேபி எதிர்ப்புல எங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆயிருக்காரா? சொல்லுங்க சொல்லுங்க. நெறியாளர் அவரே தெளிவாக எதிர்க்கிறார்ல பிஜேபியை, சங்கி பயில எதிர்க்கிறார்ல, இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறார்ல, மாநில சுயாட்சி சொல்லி எதிர்க்கிறார்ல. அப்படி இருக்கும்பொழுது இவர்களோடு நாங்கள் சேர்ந்து தான் பிஜேபி ஒழிக்க முடியும். பிஜேபி ஏன் ஒழிக்கணும்? அவங்க இந்தியாவுக்கே சிக்கல், இந்தியாவை பிடிச்ச சனி, ஏழரை நாட்டு சனின்னு ஏழரை நாடு தான் சொல்லுவாங்க சனியை. இவங்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதை அழித்து ஒழிக்க வேண்டும் என்றால் நம்ம இந்தியா கூட்டணி உருவாக்க வேண்டும். அப்ப அந்த இந்தியா கூட்டணி உருவாகும் போது எங்க தலைவருடைய பங்கு இருந்துச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். நேரடியாக அங்கேயே போனாரு, டெல்லியில பேசினாரு, உருவாக்குவதற்கு அதிகமான முயற்சி எடுத்தாரு. ஆரம்ப காலத்துல பிஜேபி அதனா பிஜேபி எதிர்க்கணும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருந்துச்சு. கம்யூனிஸ்ட் ஆபீஸ் காங்கிரஸ்காரன் போக மாட்டேன், காங்கிரஸ்கார ஆபீஸ் கம்யூனிஸ்ட் போக மாட்டேன். ஆனா எங்க தலைவர் எல்லா அமைப்புக்கும் போனாரு, எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை நடத்தினார் ஆரம்ப காலகட்டத்தில இருந்து. இன்னைக்கு நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம் வலுவா இந்திய லெவல்ல. அப்படி இருக்கிற கூட்டணி விட்டுவிட்டு எங்களை எடப்பாடி கூப்பிட்டாரு, அவர் கூப்பிட்டாரு, இவர் கூப்பிட்டாரு அப்படின்னு போவோமா? ஆப்ஷன் இருந்தது உண்மைதான். நீ கேட்ட கேள்விக்கு வர்றேன்.
இல்ல, இன்னைக்கும் விஜய் ஆப்ஷன் இருக்குல்ல.
விஜயை நம்பிலாம் போக முடியுமாங்க பிரதர்? நானே பேசியிருக்கேன். அவர் படத்துல வேணும்னா ஸ்டெப்பு நல்லா போடுவாருங்க, அரசியல் என்னத்தை போட முடியும்? அவர் பிஜேபிக்கார மாதிரி, அவரே ஆர்எஸ்எஸ்கார மாதிரி ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு ஒரு பேட்டை மாட்டிக்கிட்டு திருறாரு. அதை கொஞ்சம் நல்லா செக் பண்ணணும், அவர் பின்னாடி யார் இயக்குறாங்கன்னு தெரியல. அப்ப இதெல்லாம் இருக்கும்போது இவ்வளவு குழப்பங்கள் எங்களுக்கு எங்க தேவையாங்க? நாங்க தெளிவா இருக்கிறோமுங்க, நீங்க குழப்பி விட்டுறாங்க கடைசியில. எந்த பிரச்சனையும் இல்லை. 40 ஆண்டுகால உழைப்பிற்கான அந்த பலனை இப்பொழுதுதான் நாங்கள் அடைந்து கொண்டிருக்கிறோம். இப்ப 4 எம்எல்ஏ ஆயிருக்கிறோம். இன்னும் இந்த எம்எல்ஏக்கள் அதிகமாவார்கள். அதிகமான ஒரு வரலாற்றை வென்றெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதை விட்டு இப்படி நீங்க தேவையில்லாம அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை, அவன் பிரச்சனை அவங்கள பிரச்சனை பண்ணி அவங்கள அழிஞ்சு போயிடுவாங்க.
சித்திரை மொழிநிலவு மாநாட்டுல கலந்துக்கிறீங்களா?
எப்படி? அதாவது இங்கே பிரதர், அது எப்படின்னா, அந்த சரவணன் தெரியுமா உங்களுக்கு? என் நண்பர் தான். அவர் வந்து அரக்கோணத்துடைய மாவட்ட செயலர். எந்த கட்சிக்கு? அந்த பாமக மாவட்ட செயலர். அவர் வந்து எங்கள் தலைவரை பார்க்குறாரு. வண்டியில் காரில் வந்துக்கிட்டு எங்கள் தலைவர் அரக்கோணம் போயிருந்தார். வண்டியில் வந்துருக்கு உடனே அண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லி, என்னப்பா அப்படின்னு இந்தாண்ணே அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு. திட்டமிட்டுலாம் வந்து இல்லை. எங்கள் தலைவர் இப்போ பாமகலே உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களும் பழைய ஆளுங்க. பாமகவை ஆரம்பிக்கும் பொழுது உண்மையிலே சமூக நீதிக்கு ஆரம்பிச்சாங்களா? சமூக கோட்பாட்டுக்கு ஆரம்பிச்சாங்க? அந்த கட்சியோட அந்த எண்ணம் உள்ளவனா இருப்பான்ல. எல்லாருமே சங்கி பேலா இருக்க போறாங்க, எல்லாருமே பிஜேபி ஆதரவாக இருக்க போறாங்க. அந்த மாதிரி அவங்க தான் வந்து எங்கள் தலைவர் அழைப்பு விட்டுருக்காரு. எங்கள் தலைவர் வாங்கி படிச்சுட்டு சூப்பர் வாழ்த்துக்கள், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பண்ணியிருக்கமே தவிர நாங்கள் எப்படி போய் கலந்து கொள்வோம்? அது வந்து பாவம் அவர் வந்து வர்ற இது மாதிரி நிறைய பேர் பாமக இருக்கிற யாருமே ஏற்றுக்கொள்ளங்க பிஜேபி கூட்டணி வைக்கிறத. தொண்டர்கள்லாம் அப்படியே வெறி கொண்டு போய் இருக்கிறான், என்னடா அவங்களோட விஷயம். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனே ஏற்றுக்கொள்ளலை. இங்கே ஒரு டக்கலாபாய் இருப்பார் பார்த்துரியுமா? இங்கே ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், ஜேல பேர் ஆரம்பிக்குமே, பேர்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. அவருக்கெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லை இந்த கூட்டணி அமைக்கிறது. அது வந்து பொருந்தாத ஒரு கூட்டணிங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் என்னங்க சொன்னாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த லேடியா மோடியா கேட்டாங்களா கேட்கலையா? நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், அந்த தப்புக்கு நான் வந்து ஒரு பரிகாரமாகத்தான் அவங்களை நானே கவுத்தேன். என் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் நான் எந்த காலத்திலையும் கூட கூட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லி சொன்ன மாதிரி அந்த அம்மா இருந்துச்சா? அப்ப அந்த அம்மா போட்ட கட்சியில இவங்க போய் சேர்றாங்கன்னா இவங்க அயோக்கிய பேர்ல யார் இருப்பாங்க? ஏங்க அவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஆரம்பிச்சாரு. எம்ஜி ராமச்சந்திரனே ஆர்எஸ்எஸ் மிரட்டியதா மிரட்டவில்லையா? வரலாறு இருக்குங்க, ரெக்கார்டு இருக்குங்க, அவரே சொல்லியிருக்காருங்க. ஆர்எஸ்எஸ் என்னை மிரட்டுகிறார்கள், காமராஜர் வீட்டில் தீ வைத்தவர்கள், ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்து பேசிச்சு அந்த அம்மா, ஏ மோடியா லேடியா உங்களை உள்ள விட மாட்டேன்னு. அப்படிப்பட்ட அந்த எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, அது புரட்சி தலைவியால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி, இன்னைக்கு போய் பிஜேபி அடமானம் வைக்கிறார்கள் என்றால் தொண்டை வேணா ஏத்துக்கிடுவானா?
சரி, கூட்டணி உறுதியா இருக்கு. ஏன் ஒரு விரக்தியான மனநிலையோட பேசுறாரு உங்க தலைவர்?
அது விரக்தி அல்ல, அரசியல் படுத்துவதற்கான ஒரு அணுகுமுறை. எங்க தலைவரா விரக்தி அடைவாங்க. தலைவர் 90 சொன்ன முழக்கம் கட்சிக்காரனை மறந்திருப்பேன் சொல்றேன். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம், நெருப்பு அலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறிமீறி பாய்தல் தீரம் சொன்னவர் எங்க தலைவருங்க. எங்க தலைவருக்கு நெருக்கடி அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. எங்க தலைவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார், சிறப்பாக இருக்கிறார். நாங்கள் இனிமேல் அதிகமாக அவருக்கு நெருக்கடி கொடுக்காம இந்த திருமணம், இந்த காது குத்து சடங்கு அப்படி இப்படின்னு கூட்டி போகாமல் அவரை கிளியர் பண்ணிட்டு இரண்டாம் கட்ட தலைவர் நாங்களே போய்க்கிறோம். அவரை வந்து கிளியராக வச்சு நல்லா சிந்திச்சுட்டு அமைப்பாயத்தில் புத்தகமாக இன்னும் ஒரு 10 புத்தகத்தை எழுதுங்க, நல்லா சிந்தனை செய்யுங்க அப்படின்னு நாங்கள் உருவாக்க போகிறோம்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.